Praise God. எப்படி இருக்கீங்க? ஆமென். ரொம்ப உரிமையோடு உங்களோடு சில வார்த்தைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? சமாதானமா இருக்கீங்களா? ஜெபம் பண்றீங்களா? பைபிள் வாசிக்கிறீங்களா? டெய்லி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சரியானதா இருக்கா? ஆமென். சரியானதா இருக்குமானால் நான் பேசுகிற வார்த்தையும் உங்களுக்கு நன்றாக புரியும். ஹல்லேலூயா. சரிங்க, மீண்டும் நம்ம பாகம் ஆறு. ஹல்லேலூயா. பாருங்க. ஆமென், ஸ்தோத்திரம். எல்லாம் எடுத்துங்க. யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். பதினாறாவது வசனம். புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதுக்கு முன்னாடி நம்ம வாசிக்கும் போது துரத்தினார், கொட்டினார், கவிழ்த்து போட்டார்னு வாசிச்சோம். அதெல்லாம் சபையில ஆண்டவருடைய தேவனுடைய ஆலயத்துல இயேசு செய்தது. சடுதியில நடக்கும், தேவ சித்தத்தை செய்யுங்கன்னு நான் போன அஞ்சாவது பாகத்துல பேசினேன். இப்ப ஆறாவது பாகத்துல ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்களேன். புறா விற்கிறவர்களை நோக்கி இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள். நான் இதை ஒண்ணும் பண்ண விரும்பல. இது பரிசுத்த ஆவியானுடைய காலம். பரிசுத்த ஆவியானுடைய காலமா இருக்கிறதுனால புறா என்பது பரிசுத்த ஆவியை குறிக்கும். இது பரிசுத்த ஆவியுடைய காலம். தயவு செய்து பரிசுத்த ஆவியை வைத்து ஏமாத்தாதீங்க. இப்ப எடுத்துட்டு போயிடுங்க. ஒரு ஒரு சான்ஸ் தேவன் இன்னைக்கு தந்து கொண்டிருக்கிறார். ஒரு இரக்கத்தை தேவன் தந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நான் சில இடங்கள்ல பாக்குறேன், பரிசுத்த ஆவியானுடைய பெயரை வைத்து பல விதமான காரியம். சீமோன் போய் பேதுரு கிட்ட கேட்டாரே, உன் அபிஷேகத்தை எனக்கு தா, நான் பணம் தருகிறேன் என்று சொல்லி. அதுபோல பணத்தை வைத்து பரிசுத்த ஆவியை சம்பாதித்து விடலாம் என்று நினைக்கிற கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தயவு செய்து போயிடுங்க, பரிசுத்த ஆவியானை துக்கப்படுத்தாதிருங்க. பைபிள்ல இல்லாத ஜபங்களை எல்லாம் ஆவியா நடத்த சொல்லி இருக்கிறார். அமாவாசை ஜபம், பௌர்ணமி ஜபம், இப்படி நிறைய நடுஜாம ஜபம், இதெல்லாம் பைபிள்ல எங்கெங்க இருக்கு? எந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது? கேட்டா பரிசுத்த ஆவியானவர் அன்றைக்கு கிரியை செய்வதாக நினைக்கிறார்கள். அமாவாசைக்கு மட்டுமா தேவனாயிருக்கிறார் அவர்? பௌர்ணமிக்கு மட்டுமா தேவனாயிருக்கிறார் அவர்? பரிசுத்த ஆவியானவர் அன்றைக்கு மட்டும் பல மடங்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வெளியே வருவாரா என்ன? அல்ல. பரிசுத்த ஆவியானவரை வைத்து வியாபாரமாக்காதிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரு பேசுறாருன்னு சொல்லி ஆமென் தவறான தீர்க்க தரிசனங்களை சொல்லாதிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் பேசுறாருன்னு சொல்லி குடும்பங்களை பாழாக்காதிருங்கள். பரிசுத்த ஆவி வைத்து வியாபாரம் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு வெளியே போயிடுங்க. மனம் திரும்பி உள்ள வாங்க.
சில இடத்துல பாக்குறேன், உலகம் அவங்கள ரொம்ப கேவலமா பேசுது. கை வச்சா கீழே விழுறாங்க, இந்த பக்கம் திரும்பினா என்னென்னமோ. அதெல்லாம் நான் எதிர்க்கல, ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனா இதுவே வேலையாக வைத்துக் கொண்டு பரிசுத்த ஆவியானவரை வைத்து ஹீரோயிசம், உங்களை ஹீரோவாக்காதிருங்கள் சபையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை அக்கிரமங்கள் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவரை வைத்துக் கொண்டு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருக்கு பெயர் தேற்றரவாளன். உங்களால யாரும் கீழே விழக்கூடாதுங்க. உங்களால் அநேகர் எழும்பி நிற்க வேண்டும். இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்க. சபையில உங்க வேலையை காமிக்காதீங்க, பலிபீடத்துல உங்க வேலையை காமிக்காதீங்க. பரிசுத்த ஆவியானவர் இறங்குறார், பொழிந்திடும் வல்லமைன்னு சொல்லி ஒரே டான்ஸ். இங்க உங்க வேலையை காமிக்காதீங்க. தேவ ஆலயத்துல அவங்களுக்கு வேலை கிடையாது. அவர் அமைதியுள்ள தேவன், அவர் அமைதியுள்ள பரிசுத்த ஆவியானவர். நவமான பாஷைகளையும் அக்கினிமயமான அபிஷேகங்களையும் கொடுத்தாலும் அந்த ஸ்தலம் பல பட்டணத்தா இருந்தாலும் அது அமைதலா இருந்தது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது பரிசுத்த ஆவியானவர் வரும்போது. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் வச்சு எவ்வளவு பிசினஸ் நடக்குது தெரியுமா? ஆன்லைன்ல ஜெபம், சபைக்கு போகாதீங்க, இந்த கூடாரத்துக்கு வாங்க, அந்த ஜப கோபுரத்துக்கு வாங்க, ஸ்தோத்திரம், அந்த ஜப மன்றத்துக்கு வாங்க, பரிசுத்த ஆவியானவரை வைத்து ஸ்தோத்திரம். இதையெல்லாம் செய்யாதபடி எச்சரிக்கையா இருங்க. சபையில அடங்குறது கிடையாது, இதையெல்லாம் நடத்துற ஊழியர்களும் அடங்குறது கிடையாது, இந்த கூட்டத்துக்கு போற விசுவாசிகளும் அடங்குறது கிடையாது. பாருங்க, ஒரு இடத்துல ஒரு அக்கினி ஜபம், முழங்கால் ஜபம், என்னமோ ஒரு ஜபம் நடக்குதுன்னு வைங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்க நடக்கும். அங்க ஆயிரம் பேர் கூடி இருப்பாங்க. இவங்க எல்லாம் யார் தெரியுமா? வேற வேற சபைகள் இருந்து போனவங்க. ஆவியானவர் நேர்த்தியானவர் தானே, சபையை அவர் ஸ்தாபித்தார் தானே, சபையிலே தான் இதெல்லாம் நடக்கணும். சபைக்கு ஞாயிற்றுக்கிழமான ஓய்வு நாள்ல வரணும்ன்ற அறிவு இருக்கணுமா இல்லையா? அல்லது உபவாச ஜபத்துக்கு வரணுமா இல்லையா? இங்கிருந்து ட்ரெயின் பிடிச்சு போற கூட்டம். ஏன்னா ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவர் வைத்துக் கொண்டு வேற வியாபாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய ஆலயத்தை அவமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க அந்த கூட்டத்துக்கு சர்ச்சுக்கு போகாதீங்க, இங்க வாங்க. ஐயோ, இங்க சர்ச்சுக்கு போகாதீங்க, இங்க வாங்க. ஆலயத்தை வைத்து ஸ்தோத்திரம், ஆலயத்தை மதிக்காம ஜப கூட்டங்களை ஆங்காங்கே வீதிகளிலும் மண்டபங்களிலும் ரோடுகளிலும் ஏற்படுத்தி அதுக்கு பலவிதமான பேரு பேரை வச்சு இன்னைக்கு ஊழியத்தை பார்த்துட்டு இருக்காங்க. மக்களும் அங்க போறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, வியாபாரம் பண்ணாதீங்க, தயவு செய்து மன எடுத்துட்டு போங்க, அவங்கள துரத்துல எடுத்துட்டு போங்கன்னு சொன்னார். இன்னைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளா இருக்கீங்களா? மனம் திரும்புங்கன்னு ஆண்டு சொல்றார். வேற ஒண்ணும் சொல்லல. பரிசுத்த ஆவியானவரை வச்சு வியாபாரம் பண்ணாதீங்க, மனம் திரும்புங்க.
விசுவாசிகளே, உங்க சபையில் அடங்கி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஊழியக்காரர்களே, உங்கள் சபையை நல்லா நன்றாக கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சபையில அடங்காத விசுவாசிகள், பாஸ்டுகள்லாம் அடங்க மாட்டாங்க. ஊர்ல எவனாச்சும் ஒருத்தன் தீர்க்க தரிசனம்ன்ற பேர்ல ஒரு ஊழியம் பண்ணுவான், அவனுக்கு அடங்குவாங்க. அற்புதம் செய்யறேன்னு சொல்லி ஒருத்தன் அலைவான், அவனுக்கு அடங்குவாங்க. ஆமென். பாட்டு பாடுறேன்னு குதிப்பான், அவ அவலட்சணமான உடைகளை தரிச்சிட்டு அவனுக்கு அடங்குவாங்க. ஆனா சபையில அடங்க மாட்டாங்க. நீங்க நல்ல விசுவாசிகளா இருந்தால் நீங்க போற சபையில அடங்குங்க. இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியுடைய பெயர்ல வியாபாரம் பண்றவங்களுக்கு நீங்க அடங்காதீங்க. உங்க ஊழியக்காரர்கள் கீழ்ப்படிஞ்சிருங்க. உங்க சபையில அடங்கி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்க சபையில் நடக்கிற எல்லா கூட்டங்களிலும் தவறாமல் பங்கெடுங்க. இங்கிருந்து நான் பஸ் புடிச்சு போறேன், வேன் புடிச்சு போறேன், ட்ரெயின்ல போறேன், எச்சரிக்கை, எச்சரிக்கையா இருக்க கற்றுக்கொள்ளுங்க. அந்த பெரிய பெரிய கூட்டங்களுக்கு போய் ஆங்காங்கே பெரிய பெரிய சபையில் இருக்கிறாங்களே, பரிசுத்த ஆவியுடைய பெயரை வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்களே கூட்டங்கள், அவங்க யாராச்சும் உங்க உங்களுடைய துக்கத்துக்கு வந்து கலந்து கொள்ள முடியுமா? உங்கள் சரீர பலவீனத்திலே வந்து உங்களுக்கு ஜெபிக்க முடியுமா? அது உங்களுடைய பர்த்டே அல்லது உங்களுடைய ஆமீன் உங்க குடும்பத்துல யாருன்னா ஒருத்தர் இருந்துட்டா உங்களுக்காக ஓடி வந்து துக்கம் செய்ய அனுசரிக்க முடியுமா? ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கட்டி வைத்திருக்கிற, பரிசுத்த ஆவியானவர் உண்டாக்கி வைத்திருக்கிற, பரிசுத்த ஆவியானவர் ஸ்தாபித்து வைத்திருக்கிற சபையிலே உள்ள தேவ மனுஷனும் தேவ பிள்ளைகளும் உங்க வீட்டுக்கு ஓடி வருவாங்க. பரிசுத்த ஆவியானவர் அங்க இருக்காரு, எங்க இருக்காரு, ஓடாதீங்க. அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடி எச்சரிக்கையா இருக்க கற்றுக்கொள்ளுங்க. கண்ட கூட்டங்களுக்கும் போறது, இதை நடத்துகிறவர்களும் எச்சரி எடுத்துக்கொண்டு போங்கள். மனம் திரும்பும்படி எச்சரிக்கையா இருங்க. ஆமென். பாருங்க, அந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லு, இவைகளை இவ்விடத்தில் இருந்து எடுத்துக்கொண்டு போங்கள். ஆண்டவர் ரொம்ப அழகா பைபிள் நீங்க அப்போஸ்தலர் நாட்கள்ல எங்கெல்லாம் கூடினாங்களோ பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். எல்லாரும் ஆமென் ஸ்தோத்திரம். தேவனா பேதுருடைய சபையில தெரிந்து கொள்ளப்பட்ட ஆமென் நற்சாட்சி பெற்றாங்களே ஏழு பேரு, அவங்க நடத்துற கூட்டங்கள் இல்ல, அவங்களும் சபையில அடங்கி இருந்தாங்க. சபையில தான் கூட்டங்கள் நடத்தினாங்க. அதனாலதான் சபைகள் பெருகுச்சு. வீடுகளுக்கு ஊழியக்காரங்க போனாங்க, சபையோட ஊழியக்காரங்க போனாங்க, அதனால கூட்டங்கள் பெருகுச்சு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பரிசுத்தாவியுடைய பெயரால பல பேர்ல கூட்டத்தை நடத்துறோம், பல விதமான போர்டுல கூட்டத்தை நடத்துறோம். ஆனா சபையில அடங்குறது கிடையாது, ஊழியத்துல அடங்குறது கிடையாது. விசுவாசிகளே, ஆமென். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் எப்படி சொல்லுது? உங்களை நடத்துகிறவர்கள் துக்கத்தோடு நடத்தாதபடிக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து அடங்குங்கள். உங்க சபையில அடங்கி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்க ஊழியக்காருக்கு அடங்கி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்க ஊழியக்காரர் வியாபாரம் பண்ண மாட்டாரு, உங்களை வளர்த்து விடுவார். மத்தவங்க எல்லாம் உங்களை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க, அவர்களை மனம் திரும்பும்படி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். மனம் திரும்புங்க, எடுத்துக்கொண்டு போங்க. உங்களை அசம்பாவிதங்க, உங்க பாவ கிரியைகள் பரிசுத்தாவியுடைய பெயர்ல வச்சு நடத்துற எல்லா கூட்டங்களையும் கர்த்தர் அருவருக்கிறார். வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பானது.
சத்தியத்தில் இல்லாத ஜபக்கூட்டம் அருவருப்பானது. வசனத்தின்படி இல்லாத பிரசங்கம், ஆமென், பாடல் ஆராதனை அருவருப்பானது. சபையில அடங்கி இருக்க கற்றுக்கொள்ளணும். ஏன்னா சபை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது. சபையிலே நியாயத்தீர்ப்பு உண்டாக போகிறது. சபையை எடுத்துக்கொள்ளும்படி மணவாளன் வரப்போகிறார். ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.